ஹாய்.
வணக்கம். இதுதான் நம்ம சாமி ரூம், பூஜை அறை. சின்ன பையனுக்கு மொட்டையெல்லாம் அடிச்சுட்டு அடுத்தடுத்து ஒரு ஒரு கோயில்களுக்காக போய் சாமி தரிசனம் செஞ்சிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து முப்பந்தல்
முப்பந்தல் இசக்கியம்மன் கோயிலுக்கு போக போகிறோம்.
இசக்கியம்மனுடைய கோயிலுக்கு போகிறோம். சாமிக்கு நம்ம நாளைக்கு முன்னாடி, அதாவது இந்த பையன் வயிற்றுல பிறந்த பிறகு, வயிற்றுல இருக்கும்போதில் பிறந்த பிறகு காணிக்கை எடுத்து வச்சோம். சாமி
பறக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சோம். தசரால வந்து எனக்கு ஒரு காளிசாமி வந்து சொன்னாங்க, 11 ரூபா முடிஞ்சு வச்சு இசக்கியம்மன் கோயிலில் போய் எண்ணெய் மஞ்சனை சாத்த சொன்னாங்க. அது வந்து இன்றைக்கி தான் நிறைவேற போகுது. ரொம்ப நாளாக டிலே ஆகிட்டே இருந்தது, போகவே முடியலை. இன்றைக்கி தான் நிறைவேற போகுது.
ஆமாம், ஏன்னா வர்றதே 2 வாரம் லீவு, ஒரு வாரம் லீவு. இப்போவும் பாருங்கள், ஒரு வாரம் லீவு. நாளைக்கு ஊருக்கு கிளம்பணும். காணிக்கை எடுத்தாச்சு. ரைட்டு, வேற என்ன? சாமி கும்பிட்டு கிளம்புவோமா அப்போ?
ஆ. ம். எதுக்கு இந்த பில்டப்பு?
ம், ஆமாம்.
குங்குமம்.
வாங்க அம்மா.
பிளாகர் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம், இவங்க சின்ன யூடியூபர். நீ வீடியோ போடு விருத்தி, சரியா? ஆ, எங்கள் அப்பா இந்த சாக்லேட் வாங்கிட்டு வந்தாங்க. உன்னை விட சின்னது ஒரு லக்ஷுன்னு ஒரு பாப்பா உண்டு தெரியுமா யூடியூப்பில்? ஆ.
தெரியாது.
அந்த பாப்பாலாம் நல்லா வீடியோ போடுமே.
அம்மா தான் சொன்னாங்க, வீடியோ போட விட மாட்டாங்க.
அப்படியா? சரி, போம்மா போ.
ம், சரி.
வணக்கம்.
கோயிலில் போய் சந்திப்போம்.
ஆமாம், கோயிலுக்கு போகிறோம். முடிஞ்சால் நேரில் லைவ் போடுறோம், அதான் வீடியோவாக போடுறோம்.
நான் வீடியோ நீங்கள் பேசுன வீடியோ எடுத்துட்டேன்.
எங்கள் கூட யாரெல்லாம் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவும் எங்கள் மாமியாரும் தான் வந்தாங்க. நாங்கள் வந்து காலையில் சாப்பிட்டுட்டு ஒரு 10 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். அங்கே வந்து 12 மணிக்கு பூஜை ஆகும். அதை கனெக்ட் பண்ணி நாங்கள் வந்து கிளம்புனோம். நாங்கள் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல் ஆகும். அதனால் கரெக்டாக இருந்தது டைமிங். நாங்கள் நேர்ந்து வச்சிருந்த காணிக்கையும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா என் பையன் தூங்கிட்டான். அங்கேயும் நாங்கள் வந்து சீக்கிரமாகவே போய் ரீச் ஆகிட்டோம்.
இது இருக்கா?
கலர் அடிச்சிருக்காங்க பெயிண்ட்ஸ்.
நம்ம போனாட்டு வரும்போது Thank you. குட்டி. அங்கே போய் இறங்குனதும் கொஞ்ச நேரத்தில் என் பையனும் முழிச்சிட்டான். நாங்கள் வந்து பழைய அம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம் ஃபஸ்ட்டு. அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் புதுசாக கட்டின கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பழைய கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். அங்கே நல்லா சாமி தரிசனம் பண்ணோம். பண்ணிவிட்டு புது அம்மன் கோயில்லையும் தரிசனம்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எங்களுடைய நேர்த்தி கடனையும் நாங்கள் செலுத்தினோம். அதை வீடியோவில் பார்ப்பீங்க.
கோயிலே உட்காந்துருக்கேன். ஏன் பாத்தியா அவனோட சேட்டையா? சாமி இங்க பாரு, சாமிகிட்ட போ. போட்டு சாமிகிட்ட போட்டு சாமிகிட்ட போ.
சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து வெளியில் வந்திருந்தோம் என் பையனை கூட்டிகிட்டு. வெளியில் பார்த்திங்கன்னா பயங்கர காற்று, சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. அங்கே அந்த ஏரியாவில் வந்து பக்கத்தில் ஃபுல்லாமே விண்டு மில் வச்சுருந்தாங்க. அதனால் பயங்கர காற்று, அதனாலையா என்னன்ட்டு தெரியல எனக்கு. ஆனால் பயங்கர காற்றாக இருந்தது. நல்லா சூப்பராக இருந்துச்சு கிளைமேட். கொஞ்ச நேரம் அவனை விட்டு விளாட வச்சுட்டு அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போய் எண்ணெயும் மஞ்சளும் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பழைய கோயிலுக்கு போய் பூசாரிகிட்ட வந்து அதை கொடுத்து சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணும்போது இதை வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கொடுத்துட்டு வந்தோம்.
ஆமா, இல்ல இவங்க லூஸ்ல இருக்கும் போல கடையில அந்த தருவாங்க போல.
ஆ.
என்ன மயில் எங்கம்மா போறோம்? கோயிலு சொல்லு, கோயிலுக்கு.
அப்புறம் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். டைம் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஓ கிளாக் கிட்ட ஆகிட்டு. நாங்கள் வந்து அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்து விளாண்டுட்டு அந்த மாதிரி இருந்தோமா, அதனால் டைம் போகிறதே தெரியல. போகிற வழியில் வள்ளியூர் சைடில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இவ்வளோ தான் இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
இது என்ன இது? சேட்டைக்காரனா இருப்ப மாட்டேடா. ஆ.